நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. அதுவும் இப்போ 1 hour வந்துட்டு கார்த்திகை தீப சீரியல் வந்துட்டு இனிமேல் வரப்போகுது. அதாவது 9லேருந்து 10 மணி அப்படின்னு மாதிரி 1 hour ஃபுல்லாக போட போகிறாங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்தி யோசனையில் இருக்காங்க. இப்போ எப்படிரா இங்கேருந்து அங்கே பூஜை நடக்கிற இருக்கிற இடத்துக்கு போகிறது, இந்த சந்திரா அவங்க வேறு எப்படி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கா. அதே சமயத்தில் அங்கிட்டு காமிச்சிட்டு இருக்காங்க, பூஜைக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க எல்லாரும். அப்போ ஐயர் வேற சொல்கிறாங்க, வந்துட்டாங்களா வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இன்னும் ஒரு நிமிஷம் ஐயரே இருந்தா வந்துருவா என் பேரை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அங்கே ஒரு மாதிரி பதட்டத்தில் இருந்து கார்த்திக் தான் கால் பண்ணுற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. இங்கே சீன் கட் பண்ணி ஹாஸ்பிட்டலில் காமிச்சிட்டு இருக்காங்க. மகேஷ் வந்துட்டு அப்படியே கண்ணை திறந்து பார்க்குறாரு. அப்படியே மயக்க தெளிகிற மாதிரி இருக்குது. என்ன இது நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி பார்த்துட்டு இங்கேருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆகி ஓடிட வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்துட்டு நைஸாக வெளியில் வர்றாங்க. அப்போ ஒரு சிஸ்டர் வந்துட்டு இன்ஜெக்ஷன் போடணும் அப்படின்றதுக்காக மகேஷோட ரூமுக்கு வர்றாங்க. பார்த்தா அங்கே மகேஷ் இல்லை, ஒளிஞ்சு ஒளிஞ்சு அவர் நைஸாக வெளியில் ஒரு ஆட்டோவில் ஏறி ஓடி போயிடுறாரு. இங்கே வந்து நர்ஸு பார்த்து ஷாக் ஆயிடுறாங்க. விறுவிறுன்னு டாக்டர் கிட்ட போகிறாங்க. டாக்டர், ஒரு கப்புள்ஸ் வந்துட்டு ஒருத்தங்களை அட்மிட் பண்ணாங்கல்ல, அவர் வந்துட்டு திடீர்னு ரூமில் காணாமல் போயிட்டாங்க டாக்டர், நானும் ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக தேடி பார்த்தேன், ஆனால் எங்கே இருக்காருன்னே தெரியல அப்படின்னு சொல்ல அதை கேட்டு டாக்டர் ஷாக் ஆயிடுறாங்க. அவர் வந்துட்டு யாருக்கோ ஃபோன் பண்ணுற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அது யாருக்குன்னா நம்ம கார்த்திக் தான். அதே சமயத்தில் கார்த்தி அங்கேருந்து, அதாவது மண்டபத்துலேருந்து வெளியில் வந்துடுறாங்க. கார் ஏறி நம்ம பூஜை நடக்கிற இடத்துக்கு தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. சந்திரா வந்துட்டு மாட்டினையா, நீ எப்படி போவேன்னு எனக்கு தெரியும்டா, இப்போ எப்படி அக்கா கிட்ட உன்னை போய் மாட்டி விடுறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா கார்த்தியை பற்றி சாமுண்டீஸ்வரிகிட்ட சொல்கிறதுக்கு போடுறாங்க. சுற்றி முற்றி ஒரே வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு, யார் யார்கிட்ட சொல்ல போகிறா, யாரோட உண்மை தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்துட்டு கார்த்தி ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. பார்த்தா டாக்டர் தான் கால் பண்ணுறாங்க. என்னாச்சு டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீங்கள் ஒருத்தவங்களை அட்மிட் பண்ணீங்களா, அவர் திடீர்னு வந்துட்டு காணாமல் போயிட்டாரு அப்படின்னு சொல்ல, கார்த்தி வந்துட்டு அப்படியா, சரி நான் என்னன்னு வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு மகேஷ் எங்கே போயிருப்பா அப்படின்னு யோசிக்கிறாங்க. சரி முதல்ல நம்ம பூஜை நடக்கிற இடத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு காரை ஸ்டார்ட் பண்ணவங்களையும் பாட்டி வேற கால் பண்ணிடுறாங்க. ஐயர் வந்துட்டு நேரமாயிட்டே சொல்லிட்டு இருக்காரு, பேராண்டி நீ எங்கடா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, பாட்டி இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் இருப்பேன், நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, பூஜையில் கண்டிப்பாக நான் கலந்துக்கிறவேன் அப்படின்னு சொல்ல, சரிப்பா அம்மா வாயா, எல்லாரும் உனக்கு தாயா காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல, அதே சமயத்தில் ஐயர் வேற சொல்றாரு, நாளி ஆயிடுத்து கொஞ்சம் வேகமா வர சொல்லுங்க, இல்லைன்னா நல்ல நேரம் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்ல, பாட்டி எனக்கு புரியுது நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு கார்த்தி விறுவிறுன்னு ட்ரை பண்ணுற மாதிரி காமிக்கிறாங்க. அங்கிட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க ஸ்டேஜுக்கு போகிறதுக்காக நின்றுட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு சந்திரா வராங்க. என்னக்கா நீ எவ்வளோதான் சுற்றி முற்றி தேடி பார்த்தாலும் உன்னோட அதான் மருமக அவள் வரவே மாட்டா, டிரைவர் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்ல, ஐயோ சந்திரா கொஞ்சம் அமைதியாரு, மறுபடியும் மாப்பிள்ளை மேலே பழிய போட ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்ல, ஏக்கா நீ ஏன் நினச்சி பாரு, எனக்கு என்ன வேண்டுதலா அவன் மேலேயே வந்துட்டு பழிய போட்டுட்டு இருக்கணும், அவன் உன்னை வந்துட்டு நல்லா நடித்து ஏமாத்துறாங்கக்கா, அது ஏன்க்கா உனக்கு புரியவே மாட்டேங்குது, உனக்கு நான் நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னத்தான் நீ வந்துட்டு குற்றவாளியாகவே பாரு, என்ன நான் வந்துட்டு இந்த டைம் சொல்கிறது உண்மை, நான் உனக்கு ப்ரூவ் பண்ணுற பாரு, வா நீ வந்துட்டு அவன் ரூமில் வந்து பாரு, அவன் இங்கே மண்டபத்தில் இருக்க மாட்டான், ஏன்னா அவன் அங்கே பூஜை நடக்கிற இடத்துல இருக்கான், அவன் தான் வந்துட்டு முதல்ல உன் மாப்பிள்ளையே கிடையாது, அவன் யார் தெரியுமா, ராஜா சேதுபதியோட பேரன், நான் சொல்றதை நம்பலையில வா நானே இப்போ ப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையோட சாமுண்டீஸ்வரி அவங்கள இழுத்துட்டு போகிறாங்க. ஐயோ விடாது கருப்பாக தொடருதே அப்படின்ட்டு தான் இருக்குது சந்திராவை பார்க்கும்போது. அங்கிட்டு வந்துட்டு மகேஷை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஆட்டோவில் வந்து ஒரு இடத்துல இறங்குறாங்க. எங்கடான்னு பார்த்தா அது வந்துட்டு இங்கே நம்ம மண்டபத்துக்கு தான் இருக்குது. ரேவதியை பார்த்து எப்படியாவது ரேவதியை இங்கேருந்து கூட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. மகேஷுக்கு தெரியாது இல்லையா, இவங்களை பற்றின எல்லா உண்மையும் ரேவதிக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஒரு கூத்தே காத்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். பயங்கர இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது எபிசோடு. எனக்கு மற்ற எல்லாத்தையும் விட மகேஷ் எப்படி பல்பு வாங்க போகிறாரு அதை பார்க்க தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. கார்த்தி வந்துட்டு விறுவிறுன்னு அந்த பூஜை நடக்கிற இடத்துக்கு போயிடுறாங்க. வாப்ப பேராண்டி உட்காந்து பூஜை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு அங்கே பூஜை நடந்துட்டு இருக்கு. அதே சமயத்தில் இந்த திக்கம் மண்டபத்தில் வந்துட்டு கார்த்தியை தேடி பார்க்குறாங்க. பார்த்தேலக்கா, இல்லை இல்லை இப்போயாவது நீ புரிஞ்சுக்கோ, அவன் வந்துட்டு அந்த ராஜா சேதுபதியோட பேரன் உன்னை நல்லா நடிச்சு ஏமாத்திட்டான், அவனை வீட்டுக்குள்ளே விடாதக்கா, அவன் வந்ததுனால தான்க்கா நமக்கு எல்லாமே அப்படி இப்படின்னு சொல்ல இன்னும் என்னால் நம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டி சரி குழப்பத்திலே இருக்காங்க. இங்கிட்டு மகேஷ் யாருக்கு தெரியாமல் மண்டபத்தில் வந்துட்டு ரேவதியை தேடி அலைகிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.